அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா ஐபாத் அல்லாஹ், அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் பெண்களுக்கு மட்டும் ஆடைகளை பேண வேண்டும், தங்கள் கற்பை பேண வேண்டும் என்று கட்டுப்பாடுகளை விதிக்கின்றதா? ஒருபோதும் இல்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பதில் அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கை கொண்ட ஆண்களிடம் நீர் கூறுவீராக, யகுத்தூமின் அப்ஸ்வாரிஹிம் வ யஹ்ஃபது ஃபுரூஜஹும், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், தங்கள் கற்ப நெறிகளை பேணி பாதுகாத்து கொள்ளட்டும் என்று அல்லாஹ் கூறுகின்ற போது ஆண்கள் வெளியிடங்களிலோ அல்லது தங்கள் செல்போனிலோ இருக்கும் அந்நிய பெண்களை தவறாக பார்க்கலாமா? இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கம் சிரமங்களால் மூடப்பட்டுள்ளது, மேலும் நரகம் மனோ இச்சைகளால் மூடப்பட்டுள்ளது. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. எனவே முஃமின்களான நாம் அனைவரும் மனோ இச்சைகளில் இருந்து விலகி சொர்க்கம் செல்ல அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக.